வரக்கூடியவிதமான தகுதி வாய்ந்த இந்த நிகழ்ச்சியை தலைமுறை திரட்டுகின்ற என் அண்ணன் என்று அழைக்கின்ற உரிமையை பெற்றிருக்கின்ற அண்ணன் அவர்களே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அவர்களே அன்பு நெடுமாறன் அவர்களே அன்பு உடன்பிறப்பு மதியரகன் அவர்களே நான் அண்ணாச்சி என்று எப்பொழுதுமே அழைக்கின்றவருடைய தம்பி டி கே பகவதி அவர்களே இன்னும் நான் பெயர் குறிப்பிடாவிட்டாலும் காலம் யாகமுத்திரைக்கு சொந்தக்காரனான மரியாதைக்குரிய செங்கல்வராயின் போன்றவர்களை முன்னாடி இருக்கின்ற பெரியவர்களே தாய்மார்களே என் தத்தத்தின் தத்தமான உழைந்த ரத்தத்தை உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றிகள் அந்த வணக்கத்தை பணிவன்போது நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் தாமதமாக வந்ததற்கு காரணம் என்ன என்பதை உங்கள் ஜியூகித்து அறிந்து கொள்ள முடியும் என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன் என் அன்பு உடன்பிறப்பு கோவை தெரிய ஏழு மணிக்கே இங்கே வந்துவிட வேண்டும் என்ற கருத்தில் அவரும் வந்து அங்கே காத்திருந்து அவர் நமது அன்புக்கு பாத்திரமான நம் உள்ளத்தில் இதயத்தில் இன்றும் நினைத்திருக்கின்ற ஈவி கே சம்பத் அவர்களுடைய நாளில் அவர் எத்தனையோ கருத்துக்கள் சொல்ல வேண்டும் என்ற ஆசையோடு அங்கே காத்திருந்தார் என்பதை நான் அங்கு உணர்வேன் இவர்கள் அனைவரும் ஒன்றாக அவரோடு இருந்து ஒரே படுக்கையில் படுத்து உண்டு உறங்கி உழைத்து தியாகம் செய்து ஒரு மாபெரும் இயக்கத்திற்கு அடித்தளத்தை ஏற்படுத்தியவர்கள் என்பதை நாம் ஒரு நன்குணர்வோம் ராஜாஜி மண்டபம் என்று சொல்லும்போது ஒவ்வொரு நேரத்திலும் இந்த மண்டபத்திற்கு வரலாற்று எழுதப்படக்கூடிய நிகழ்ச்சிக்கு சொந்தமாக இந்த அமைந்து விடுகிறது எண்ணி உண்மையிலே ஒரு பக்கம் திகைப்பும் இன்னொரு பக்கம் ஒரு சில வேதனைகளும் அடுத்த கம் ஒரு மன நிறைவும் வழியின்றி நமக்கு ஏற்படுகிறது இங்கே பேசிய அனைத்து பேச்சாளர்களும் என்ன கருத்தை எடுத்து சொன்னார்கள் என்பது எனக்கு இப்போது தெரியாது என்றாலும் நான் பேசுவதிலே அந்த கருத்துக்கள் இருந்திருக்குமானால் நிச்சயமாக எங்க அனைவருடைய எண்ணமும் ஒரே பாதையில் ஒரே நம்பிக்கையில் ஒரே சூழ்நிலையை சுற்றி சுற்றி அறிந்து கொண்டிருக்கிறது என்பது மட்டும் நாம் உணர்வதற்கு அது உதவும் என்று நான் கருதுகின்றேன் அன்பு சகோதராக நாங்கள் பழகிய ஈவிக்கே சம்பத்வர்களுடைய நினைவு நாளில் என்னை பேசுவது என்பது மிக சாதாரணமான ஏதோ எப்போதும் போல் பேசக்கூடிய அளவிற்கு பேச முடியும் என்று நினைக்கக்கூடிய நிகழ்ச்சி அல்ல என்பதை இங்கே நான் குறிப்பிட்டாக வேண்டும் ஒரு மனிதன் வாழும் பொழுது எப்படி வாழ்கின்றார் என்பதை பற்றி எவ்வளவு பிரச்சனைகள் தோன்றுவது தோன்றாமல் இருக்காது அதிலும் புகழிற்கு சொந்தக்காரர்களாகி தமிழ் மக்களை வழி செல்கின்ற தளபதியாக முன்னேறி நிற்கின்ற நிலைமையிலே அவர் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுகின்ற வாய்ப்பை பெற்றுவிடுவார்களானால் அவர்களைப் பற்றி எந்த அளவிற்கு பாராட்டுகின்றார்களோ அந்த அளவிற்கு இல்லை ஆனாலும் ஒரு சிலராவது இயேசுவதற்கும் இழிவான மொழிகளை எடுத்து வைத்து வாதிப்பதற்கும் முன் என்பது நாம் கண்கூடாக நேரடியாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பழக்கமாக எங்கும் இருந்திருக்கிறது இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது என்று நான் சொல்ல விரும்புகின்றேன் ஈவிகே சம்பத்தவர்கள் என்றால் ஏதோ ஒரு தனி மனிதன் என்று இன்னமும் சிலர் நம்புகின்றவர்கள் தமிழகத்திலே கூட இருக்கின்றார்கள் என்பது எண்ணும் நமக்கு வேதனை தான் தோன்றுகிறது ஆனால் இப்படிப்பட்ட இடங்களிலே இந்த நேரத்திலே காலையிலும் பக்த இதுவரை காத்திருக்கின்ற உங்களை போன்ற எத்தனையோ வேலைகளுக்கு சொந்தக்காராகி நீங்கள் அனைவரும் இப்படி கூடியிருப்பதை காணும் பொழுதுதான் அவரை விமர்சனம் செய்தவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்பதை இங்கே நான் சொல்ல விரும்புகின்றேன் நான் ஒன்று எப்பொழுதும் குறிப்பிடுவதுண்டு என் பெயரிலே மன்றங்கள் வைத்திருப்பவர்களை பார்த்து நான் கூறுவதை இங்கே நான் கூற விரும்புகின்றேன் ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு எத்தனை மன்றங்கள் பாராட்டு கிடைப்பது என்பது பெரிதல்ல அவன் மறைந்த பிறகு என்னையே நான் எடுத்துக் என் மறைவுக்கு பிறகு எத்தனை மன்றங்கள் எத்தனை மக்கள் என்னை நினைக்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் நான் வாழ்ந்ததற்கு ஏதாவது நியாயமான காரணம் இருந்திருக்கிறது என்று நினைப்பதற்கு அது உதவியாக இருக்க முடியும் அதுபோல இந்த இடம் இந்த படத்தை நான் திறந்து வைக்கின்ற நேரத்தில் ஏதோ நான் வந்த வேகத்தை தாமதமாக வந்துவிட்டேனே என்கிற அவசர துருவித்து அங்கேயும் உட்கார்ந்தேன் இங்கே அவரை போது இங்கேயும் உட்கார்ந்தேன் நான் பேசிவிட்டு என்று சொல்லிவிட்டு பேச வந்தபோது அங்கே போய் திறந்து விடுங்கள் சொல்லும் போது அதையும் செய்தேன் என்றால் என் மனம் எவ்வளவு சஞ்சலத்திலும் கலக்கத்திலும் தாமதமாக வந்த வேதனையிலும் அதே நேரத்தில் ஈவிகே சம்பத் அவர்களுடைய கடத்தை திறந்து வைக்கின்ற நிலைமையா எனக்கு ஏற்பட வேண்டும் என்பதையும் எண்ணி நான் உண்மையிலேயே கலகர்த்து போயிருக்கின்றேன் அவர்கள் நான் அவரை நேரில் சந்தித்து அவரின் அவர்களுக்கு என்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை மறந்த மறைந்த நடிப்பேசி புறவர் கே ஆர் ராமசாமி அவர்கள் ஏற்படுத்தி தந்தார்கள் கே ஆர் ராமசாமி அவர்களுடைய நாடக கம்பனியை எப்படியாவது ஒழுங்குபடுத்தி அவரை வாழ வைக்க வேண்டும் அவர் வாழ தெரியாமல் மற்றவர்களால் ஏமாற்றப்படுகிறாரே என்ற வேதனையில் எத்தனையோ ஆசைகள் கனவுகள் இந்த நாட்டை பற்றி மொழியை பற்றி இருந்தாலும் அண்ணா அவர்களிடம் கேட்டு அவர்கள் சம்மதத்தின் பேரில் வற்புறுத்தின் பேரில் அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிற நிலையில் அந்த நாடக கம்பெனியின் சாதாரண மேனேஜரை போல அவர் பணியாற்ற தூழ்ந்து அங்கே சென்றதை ஒழுங்குபடுத்த முனைந்தார் என்பதை எண்ணி பார்த்தால்தான் எல்லோருக்கும் அவரை பற்றி புரிந்து கொள்ள முடியும் என்பதை இங்கே நான் வற்புறுத்தி விரும்புகின்றேன் சில மனிதர்களை சந்தர்ப்பம் உயர்த்தி விடுகிறது சில மனிதர்கள் சந்தர்ப்பத்தை தன்மையப்படுத்தி அதனால் பெரிய மனிதர்களாகிறார்கள் இந்த இரண்டுக்கும் அப்பாற்பட்டவர் இவைக்கே சம்பத்தவர்கள் என்பதை இங்கே நான் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன் எனக்கு பதவி கிடைத்து விட்டது அதை பயன்படுத்தி நான் பெரியவரானே என்றால் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் பொருள் தேர்தலிலே மக்கள் கட்சிக்கு வாக்கு கொள்ள விரும்பவில்லை என்பதை எண்ணி நான் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது போல சந்தர்ப்பம் என்னை பயன்படுத்திக் கொள்ள விரும்பி நான் அதற்கு ஆட்பட்டு அதனால் முதலமைச்சர் ஆனேன் என்றால் நின்றால் சந்தர்ப்பத்தினால் நான் முதலமைச்சரானே நின்று பொருள் ஆனால் டிபிகே சம்பத்தவர்கள் சந்தர்ப்பத்தினால் ஒரு தலைவரானவர் அல்ல அதுபோல அவரை பயன்படுத்திக் கொண்டு அவரை தலைவராக்கியதும் இல்லை தன்னுடைய தியாகத்தால் உழைப்பால் அறிவு தனக்கு சொந்தமாக்கி கொண்டதால் நினைத்ததை துணிந்து மக்கள் முன் எழுத்து வைக்கக்கூடிய துணிவுள்ளவராக இருந்ததால் நம்பியதை மறைக்காமல் வெளியே சொல்லக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவராக இருந்ததால் மீது அவருக்குள்ள செல்வாக்கு என்று நான் கூறுவேன் அந்த அளவிற்கு சொல்லின் செல்வராக அவர் இருந்தார் என்பதையும் எண்ணி பார்க்கும் பொழுது அவர் எந்த பதவியும் தேடி ஓடவில்லை என்பதையும் பதவி கிடைக்கவில்லையே என்பதற்காக அவர் யாருக்கும் அடிமையாகவில்லை என்பதையும் இங்கே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் ஒரு கட்சியை விட்டு விலகுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள் யாராவது ஒருவர் அதற்கு ஒரு பிரச்சனை இருந்தாக வேண்டும் அந்த பிரச்சனையை கேள்விக்குறியாக்கி அந்த கேள்விக்கு பதில் கிடைக்காவிட்டால் எங்கு பதில் கிடைக்கிறதோ அங்கு நான் இருப்பேன் என்று சொல்வது தவறல்ல என்பதை இந்த உலகம் எப்பொழுதுமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது நான் இந்த நேரத்தில் எத்தனையோ என்னுடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற கருத்துக்களை எல்லாம் எண்ணங்களை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று விரும்புகின்றேன் நேரம் இருப்பின் அதை நான் சொல்லவும் தயாராக இருக்கின்றேன் இக்கே சம்பத்தவர்கள் அண்ணாவோடு எவ்வளவு நெருங்கி இருந்தார்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது எவ்வளவு நெருங்கி இருந்தார்களோ அந்த அளவுக்கு அவர்கள் கருத்து மோதல் எதிர்த்தார்கள் என்பதையும் யாரும் மறந்துவிட முடியாது அவர் சொல்லுகின்ற சொற்களிலே நகைச்சுவையும் இருக்கும் ஆனால் சொற்களிலே நாம் விரும்பாத ஒரு தலைவனுக்குரிய தகுதிக்கு கீழ் மட்டத்திற்கு போகாத வார்த்தைகள் அவள் உள்ளதற்கு அவள் வாயிலிருந்து வெளிவரும் என்பதை இங்கே நினைவூட்டு நான் விரும்புகின்றேன் அவர் பேசும் பொழுது அவர் உணர்ச்சி வயப்படுகின்ற நேரத்தில் வார்த்தைகள் குளறுவது தேய்ந்து போவது ஒன்றுக்கொண்டு மோனாக வந்து வெளியே விழுவது இதெல்லாம் தவிர்க்க முடியாதது இந்த பேச்சாளராக இருந்தாலும் ஆனால் இவி கே சம்பத் அவர்களுக்கு மட்டும் எனக்கு தெரிந்தவரையில் இதுவரையில் அந்த தளங்கள் ஏற்படவில்லை என்பதை இங்கே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் இதே இடத்தில் தான் முதன் முதலில் இங்கே அண்ணாவை வைத்து வைத்திருந்து எல்லோரும் பார்த்து கண்ணீர் விட்டோம் அதற்கு பிறகு தியாகத்தினால் அதை நிஜா போட்டுக்கொண்டு கொண்டு தண்ணி தண்ணீர் எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்ற தலைவர்கள் மற்றவர்களுக்கெல்லாம் ஊற்றிக் ஊற்றி கொடுத்து அதிலே மகிழ்ச்சியும் பெற்று தொண்ட தளபதியாக இருந்து தொண்டனாக இருந்து அகில இந்திய காங்கிரசுக்கு தலைவராகி கிங் மேக்கர் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த துணை கண்டத்தின் பிரதம மந்திரி யார் என்று கேட்டால் பெருந்தலைவர் காமராஜி கேட்க வேண்டும் அளவிற்கு வளர்ந்த அந்த பெருந்தலைவருடைய உடலையும் இங்கேதான் கிளத்தி வைத்து நாம் கண்ணீர் விட்டோம் இன்றைய தினம் இதே மண்டலத்தில் தான் இதுக்கு சம்பத் அவருடைய பதத்தை திறந்து வைத்து பேசிக்கொண்டிருக்கிறோம் நாம் சில சமயம் சிரிக்கத்தான் வேண்டும் சில சமயம் கண்ணீர் பெறத்தான் வேண்டும் ஆனால் எந்த வயதானாலும் எத்தனை பொறுப்புகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய துணில் இருந்தாலும் சிலரை மறப்பது நம்ம ஏதாவது காரியம் ஒரு நாள் அவர் திமுகத்தை விட்டு விலக வேண்டும் இந்த நோக்கமின்றி திமுக சில மாற்றங்கள் வேண்டும் இந்த நிலையில் பழக்கம் இல்லாத ஒரு காரியத்தில் அவர் ஈடுபட்டார் நான் அத்தொடக்க காலத்தில் காங்கிரசிலே உறுப்பினாக உலகுக்கு தெரியாதவனாக இருந்த நேரத்தில் ஒரு சில பழக்க வழக்கங்களை காந்தியடிகளுடைய செயலின் மூலமாக என்னால் கற்றுக்கொள்ள முடிந்தது என்பதை இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகின்றேன் உண்ணா நோன்பு இருக்கின்றவர்கள் மிகப்பெரிய ஒரு பயங்கரமான சோதனைக்கு தன்னை ஆளாக்கிக் கொள்ளுகின்றார்கள் என்பதை யாரும் அவ்வளவு இலகுவாக தெரிந்து கொள்ள முடியாது ஒரு மனிதர் உண்ணா நோன்பு இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தாரானால் அது மகாத்மா காந்த அனுபவத்தை தெரிந்து கொண்டவர்களாக இருப்பார்களான எந்தவிதம் உண்ணான் ஒன்றை ஏற்க தொடங்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் குறைந்தது பதினைந்து நாட்களுக்கு முன்பாகவே கொஞ்சம் கொஞ்சமாக உணவை குறைத்துக் கொண்டே வர வேண்டும் அந்த பதினைந்து பதினெட்டு நாட்கள் உணவை குறைத்துக் கொண்டே வந்து வெளிப்படையாக இந்த நாளில் இருந்து நான் குணாதம் இருக்கின்றேன் என்று ஒருவர் கூறுவாரானார் அதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே அவர் ஆகாரத்தையே நீக்க வேண்டிய அளவிற்கும் உடலை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பலகசம் போன்றவைகளையெல்லாம் மட்டும் அருந்தி ஒரு நான் இத்தனை நாட்கள் பற்றி கிடக்கப் போகிறேன் என்று சொன்ன ஒரு நண்பர் அதற்கு ரெண்டு மூணு நாட்கள் முன்பாகவே முழு பட்டினியாக இருக்க வேண்டிய அவசியத்திற்கு தன்னை ஆளாக்கிக் கொள்ள வேண்டும் இல்லையானால் நாம் பட்டினி வைக்கப் போகிறோம் என்று நினைத்து இன்று வயதாக உண்டு நாளை மறுதினம் அதுவரையில் நின்றாக உண்டு கொண்டிருந்த ஒருவர் மறுநாள் இந்த பட்டினி வைக்க ஆரம்பித்தார் தற்கொலை என்கிற நிலையில்தான் அவருக்கு ஆபத்து உயரும் என்பதை ஓரளவு நான் தெரிந்து கொண்டு திறந்து வைத்துக் கொண்டிருப்பவன் அவர்கள் சம்பத்தவர்கள் என்ன செய்தார் என்றால் அவருக்கு ஒரு வெறுப்பு வந்தது வேதனை வந்தது என்ன சொல்லியும் என் வார்த்தை கேட்க மாட்டேன் என்னுடைய தியாகத்தை மதிக்கவில்லையே சூழ்ச்சி செய்கின்ற ஒரு சிறு கூட்டத்திற்கு அண்ணா சிக்கிக் கொண்டிருக்கின்றாரே என்பது போல அவர் எண்ணி தன்னுடைய நிலைமையை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக திடீரென்று நான் நாளையிருந்து உண்ணாவிரதம் இருக்கப் போகிறேன் என்று சொல்லி உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தார் அதனால் இரண்டு நாட்களிலேயே மிகப்பெரிய ஆபத்துக்கு அவர் சென்று கொண்டிருந்தார் உண்மையை சொல்லப்போனால் இரண்டு மூணு நாட்கள் கழிந்திருக்குமானால் அண்ணா அவர்கள் இவருடைய நிலைமையை அறிந்து ஒப்பந்தத்திலே கையெழுத்தோடு அவர் சொன்னதை கேட்பதற்கு அவர் தயாராகி இருந்திருந்தால்

எதை அவர் செய்ய நினைத்தாலும் சொல்ல நினைத்தாலும் யாருக்குமே அவர் அஞ்சவில்லை என்பதை இங்கே நான் மன நிறைவோடு அவரை நான் பாராட்டுவதற்கு புகழ்வதற்கு அவருடைய செயலை நினைத்து என்னுடைய செயலியே அதற்கு எந்த அளவுக்கு அதை சேர்த்துக் கொள்ள முடியும் என்று தேடி அதைகளை எனது செயலிலே இணைப்பதற்கு நான் அப்படி இணைத்து வந்தால் அப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்ல நான் விரும்பியிருந்தால் அது அவருடைய திறமைக்கும் தகுதிக்கும் பொருத்தமாக இருக்கும் என்பதை பொருந்தியது என்பதை இங்கே நான் தற்புறுத்திக் கூற விரும்புகின்றேன் அவர் வெளிப்படையாக சொல்ல போனார் அவர் யாருக்கும் விருவதியாக வாழ விரும்பியதே கிடையாது யார் அவரை திட்டுகிறார்களோ யார் குறை கூறுகிறார்களோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருகிறது நினைக்கும் பொழுது அவர் தன்னுடைய நண்பர்களை எல்லாம் அழைத்து அவருக்கு அதை சொல்லிவிடுங்கள் அவர் தவறு செய்கிறார் திரும்பிக் கொள்ள சொல்லுங்கள் அவர் உடலை பாதுகாக்க சொல்லுங்கள் அவரை கவனிக்க சொல்லுங்கள் என்றெல்லாம் சொல்லுகின்ற அளவிற்கு அவர் ஒரு பெரிய பொறுப்பை சுருந்து கொண்டிருந்த ஒரு மனிதனாக தான் அவர் வாழ நினைத்தார் எங்கே எந்த பிரச்சனை தோன்றினாலும் அவர் அந்த பகுதியிலே அந்த மக்கள் அவையிலே மக்கள் கூட்ட அவர் தன்னுடைய கருத்தை வெளியிடாமல் அவர் இருக்க மாட்டார் ஐயா அவர்களுடைய கருத்தை எதிர்த்து தன்னுடைய எண்ணத்தை வெளியிட்டாக வேண்டும் என்கிற எண்ணம் வந்தபொழுது தனக்கு உறவினராயிற்றே தந்தை என்று என்ற அளவிற்கு உரிமை பெற்றவராயிற்றே என்று அவர் சிறிதும் கவலைப்பட்டது கிடையாது நான் பொழுது ஐயா மாப்போசி அவர்கள் பேசினார்கள் என்பதை கொஞ்சம் தான் கேட்க முடிந்தது ஆனாலும் அவர் பேசிய அந்த கருத்தில் எவ்வளவு பெரிய ஆசை அவர் உள்ளத்தில் வைத்திருக்கிறார் என்பதையும் அந்த ஆசையின் ஒரு பிரதிபலிப்பாக ஈவிக்கை சம்பத் வாங்கினார் என்பதையும் இங்கே நான் தெளிவாக கொள்ள விரும்புகிறேன் ஒரு சின்னமாக இருக்க வேண்டும் ஒரு மனிதன் என்று அண்ணா அவர் சொன்னார்கள் ஒரு மனிதன் வாழும் பொழுது எப்படி வாழ்கிறான் என்பதை பற்றி தத்து இருக்கலாம் மறைந்த பிறகு ஒரு எண்ணத்தின் ஒரு எழுச்சியின் ஒரு மொழியின் ஒரு பண்பாட்டின் அல்லது நாணயமான பழக்க வழக்கத்தின் ஒரு பிரதிபதிப்பாக ஒரு சின்னமாக அவர்கள் இருந்தாக வேண்டும் குறிப்பாக அரசியலில் இருப்பவர்கள் என்று அவர் அண்ணாவை சொல்லியிருக்கின்றார்கள் அந்த அளவிற்கு பார்க்க போனால் அவர் ஈவிகே சம்பத்தவர்கள் எவ்வளவு துன்போடு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அடுத்த தேர்தலில் நிச்சயமாக திமுக வெற்றி பெற்றுவிடும் என்று தோன்றிருந்த நேரத்தில் தான் அதை எதிர்த்து அவர் போட்டியிட்டார் கட்சியை இருந்து கொண்டு ஆபத்தை சம்பாதித்து அதன் விளைவாக தன்னை பெரிவாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே இல்லாமல் ஒரு சிறிய கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை என் எண்ணத்தை நான் வெளியிடுகிறேன் அதை மக்கள் முன் வைக்க தூழ்ந்து அவர் எது நின்று போட்டியிட்டார்கள் ஒன்றை நான் இங்கே சொல்ல விரும்புகின்றேன் இங்கே கருதுகின்றேன் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்ற எண்ணிக்கையை விட இன்னொரு இருபது முப்பது எண்ணிக்கைகள் அதிகமாக நாங்கள் இடத்தை பெற்றிருந்தால் கூட ஏவி கே சம்பத் உயிரோடு இருந்திருந்தால் என் பக்கத்தில் உட்கார்ந்திருப்பார் எப்பொழுது இருக்க வேண்டுமோ அப்பொழுது இல்லை இருந்தாலும் அவருடைய கோயிலில்